நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். வாத்து தன்னுடைய குஞ்சுகளோடு போகிற காட்சிகளை நாம் பார்த்திருக்கலாம். தாய் வாத்து எந்த வழியில போதோ அந்த வழியில் தான் வாத்து குஞ்சுகளும் அதன் பின்னே தொடர்ந்து போய் கொண்டே இருக்கும். அது மேடு ஆனாலும் சரி, காடு ஆனாலும் சரி, பள்ளமானாலும் சரி, தண்ணி ஆனாலும் சரி, தன்னுடைய தாய் வாத்து எந்த வழியில போதோ அதே வழியில தான் வாத்து குஞ்சுகளும் போகுமாம். ஒருவேளை அப்படி போகிற பொழுது வாத்து குஞ்சு வழி தவறி போனால், ஏதாவது ஒரு ஆபத்துல போனால் அந்த தாய் வாத்து என்ன செய்யும்? உடனடியாக போய் அதை மீட்டு கொண்டு வருமா. அந்த வாத்து குஞ்சுகள் தனக்கு பின்பாக சரியாக பத்திரமாக வர வேண்டும். அவைகளுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. தன்னோடு ஒன்றித்து தன்னோடு சேர்ந்து இருந்தா எந்த பிரச்சனையும் வராது என்பதை நினைவில் கொண்டு ஏதாவது ஒரு வாத்து குஞ்சுக்கு ஆபத்து வந்தாலும் கூட அந்த தாய் வாத்து உடனடியாக போய் காப்பாற்றுமா. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய வழியில தான் நாம போகணும். கடவுளுடைய பாதையில தான் நாம வாழணும். கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையில கடவுளோடு சேர்ந்து நாம ஜீவிக்க வேண்டும். அப்படி வாழுகிற பொழுதுதான் சகல நன்மைகள், சகல ஆசீர்வாதங்கள், சகல பலன்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நமக்கு எந்த ஒரு ஆபத்து, எந்த ஒரு மோசம் நாசம் வராது. அந்த வாத்து குஞ்சுக்கு எப்படி வாத்தோடு போகும் பொழுது நல்லா இருக்குமோ அதே போலதான் நாமும் கூட கடவுளோடு சேர்ந்து வாழுகிற பொழுது, கடவுளுக்குள்ளாக ஜீவிக்கிற பொழுது, கடவுளுக்கு பின்பாக நாம் போகிற பொழுதுதான் நாம் கூட நல்லா இருப்போம். ஒருவேளை நம்ம தவறி போனாலும் சரி, நம்ம வழி மாறி போனாலும் சரி, நமக்கு ஆபத்து வந்தாலும் சரி, நமக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, நம்முடைய கடவுள் உடனடியாக நம்மை மீட்டெடுக்கிறார், உடனடியாக நம்மை ரட்சிக்கிறார், உடனடியாக நம்மை பாதுகாக்கிறார். அதற்காகத்தான் தமது ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தார். அந்த இயேசு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பாவத்தில் வீழ்ந்த நம்மை நம்மை மீட்கும்படியாக, பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாக, நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக அவர் நம்மை தேடி வந்தார். அந்த ஆண்டவரை நாம் பற்றி கொள்ளுவோம். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். அந்த இயேசு ஆண்டவருக்குள்ளாக நாம் ஒன்றித்து வாழுகிற பொழுது, இயேசு ஆண்டவர் நம்ம சேர்ந்து வாழுகிற பொழுது சகல ஆசீர்வாதம், சகல நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். என அன்பானவர்களே, நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் எல்லாரோடு நாம் வாழ வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது.
நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒரே மனுஷனாய் இருக்கிறீர்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஒரே மனுஷனாக இருக்கிறோம். கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நாம் ஒன்றாய் இருக்கிறோம். கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஒரே மக்களாய் நாம் இருக்கிறோம். அப்படியாக கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் ஒன்றாய் இருக்கிற நாம் கிறிஸ்து இயேசுவை பின்பற்றி நாம் அவருக்குள்ளாக நாம் வாழவோம். பாதை மாறி போகக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையின்படியாக நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றித்து வாழ, கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரே மனுஷனாக நாம் ஜீவிப்பதற்கு தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு தந்தையாக தாயாக இருக்கிறீர். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்மை பின்பற்றி உம்மை பின்தொடர்ந்து வருகிற பொழுது வாழுகிற பொழுது எல்லா நன்மைகளை எல்லா ஆசீர்வாதங்களை எங்களுக்கு நிறைவாய் கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் கேட்ட அந்த வார்த்தைப்படியாக விசுவாசிக்கிறோம் சுவாமி. அப்படியாக நாங்கள் தொடர்ந்து உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தில் நிலைத்திருந்து அவருக்குள்ளாக நாங்கள் தொடர்ந்து வாழ்வதற்கு, சேர்ந்து வாழ்வதற்கு, ஒன்றித்து வாழ்வதற்கு, ஒரே மனுஷனா இருப்பதற்கு கர்த்தர் தாமே எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதை மாறாதபடிக்கு, வழி தவறாதபடிக்கு நீர்தாமே உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே எங்களை கரம் பிடித்து நடத்தியருள வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. நாங்கள் கூட உம்முடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ்ந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தூய ஆவியை நாங்கள் பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். செய்கிற எல்லா விதமான வேலைகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதியும் சுவாமி. வேலை செய்கிற இடத்திலே எங்களுக்கு சமாதானத்தை தாரும், நல்ல ஒரு மேன்மை தந்துள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பின் ஞானத்தை அறிவை நீர்தாம் நிறைவாய் கொடுத்து காத்துள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வருகை எங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக அமைய கர்த்தர் எங்கள் அருள்பாவிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.